Hello traders, வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? உங்களோட ட்ரேடிங்கில் எப்படி போயிட்டுருக்கு? நாமும் இப்போ இந்த வீடியோவில் ப்ரீவியஸாக நான் மார்க் பண்ணி கொடுத்திருந்த லெவல்ஸ்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ சப்ளை டிமாண்டை மார்க் பண்ணி கோல்டில், அதாவது ஃபாரெக்ஸில் எப்படி ட்ரேட் எடுக்கலாம், எப்படி இந்த மாதிரி 1:3 ட்ரேட் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம தினசரி என்ன பண்ணுவோம்னா, மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி nifty அண்ட் பேங்க் நிஃப்டியில் லெவல்ஸ் மார்க் பண்ணி கொடுப்போம். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணிக்கணும்னா, இந்த இடத்துக்கு மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா இது வந்து நமக்கு செல்லு. ஸோ இங்கேருந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் கேட் கொடுத்துட்டு மார்க்கெட்டு கீழே வந்தால் புட் ஆப்ஷனும், இல்லை மேலே போய் நமக்கு ஃபிளிப்பு கொடுத்தா ஒரு கால் ஆப்ஷனும் போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். தென் அதுக்கப்புறம் இது வந்து நம்மளோட intraday செட்டப்பு. ஸோ மார்க்கெட் என்ன பண்ணியிருக்கான், மேலேருந்து கீழே இறங்கிருக்கான். அந்த ரீசன்ட் லோ உடச்சி வச்சிருக்கான். ஸோ அப்போ என்ன நடக்குது வாய்ப்பு இருக்குது, இங்கேருந்து மார்க்கெட் கீழேருந்து மேலே போகிறவன் இங்கே போய் என்ட்ரி எடுத்துட்டு மார்க்கெட் கீழே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ நாம மார்க் பண்ணி கொடுக்குறது இது வந்து பிடிசி, அதாவது பிட்காயின் ஃபாரெக்ஸில் மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். கீழே இருக்க டிமாண்டு, மேலே இருக்க சப்ளை மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ எப்போல்லாம் நான் அந்த மாதிரி மார்க் பண்ணி கொடுக்கணும், இந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணோம், ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துட்டு மார்க்கெட் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு எம் சர்ச், அதாவது மைனஸ் சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் கொடுத்துட்டு மார்க்கெட் மேலே போகலாம். அப்படி இல்லைன்னா இது ஃபிளிப்பு கொடுத்துட்டு கீழே வரலாம். ஸோ இந்த லெவல் மார்க் பண்ணி கொடுக்குறது கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் கீழே இருந்தால் நம்ம அதை என்ன சொல்லணும்னா டிமாண்டும், கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் மேலே இருந்தால் அதை சப்ளை, நம்ம சப்ளை டிமாண்டில் எஸ்எம்சியில் இதை படிச்சிருக்கிறோம். ஸோ இந்த மார்க் பண்ணி கொடுக்குற லெவல் இங்கே எதுக்கு புள்ளி வைக்கிறேன் அப்படின்னா, சிம்பிள் மார்க்கெட் ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி இங்கே வந்து லிக்விடிட்டி ஸ்வீப் ஆச்சு அப்படின்னா என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல புள்ளி வைக்கிறேன். ஸோ நான் கோல்டில் வந்து மார்க் பண்ணி கொடுக்குறேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது இந்த இடத்துல நான் மார்க் பண்ணி கொடுத்துருந்த இந்த கோல்டுக்கு நம்ம என்ன பண்ணோம், ரியாக்ட் பண்ணிப்பான். இதை நம்ம இன்னைக்கு எப்படி இந்த லெவலை மார்க் பண்ணியிருந்து எப்படி இதை பயன்படுத்தி நீங்கள் என்ட்ரி எடுத்துருக்கலாம், TP 1:3 பார்க்கலாம் அப்படின்னு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித் தருவேன். தென் banknifty, இது நான் எடுத்த ட்ரேடு. மார்க்கெட் நான் மார்க் பண்ண லெவலுக்கு வந்தது, அங்கேருந்து எம் சோக் கொடுத்துட்டு மார்க்கெட் கீழே போனது, அதுக்கான லெவல்ஸ் இங்கே மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ மார்க்கெட் மேலே போனால் இந்த லோவை கட் பண்ணால் நான் இந்த ஆர்டர் ஃப்ளோவில் ட்ரேட் எடுத்தேன், மார்க்கெட்டு அங்கேருந்து கீழே விழுந்தது. ஸோ நம்ம மார்க் பண்ணி கொடுத்த சப்ளை இந்த மாதிரி நம்ம பயனுள்ள மாற்றிக்கலாம். தென் என்ன பண்ணால் nifty மார்க் பண்ணி கொடுத்துருக்கேன். மார்க்கெட் மேலே ஏறி கீழே இறங்கலாம். அப்போ இந்த இடத்துல ஒரு ஆர்டர் ஃப்ளோ மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஆர்டர் ஃப்ளோவுக்கு வந்து இங்கேருந்து என்ட்ரி எடுத்துகிட்டு கீழே விழுகலாம் அப்படின்னு இந்த இடத்துல சொல்கிறேன். ஸோ இங்கேருந்து என்ட்ரி எடுத்து கீழே விழுக வாய்ப்பு இருக்குது. இல்லைனா இது 50% இதுக்கு மேலே பாடி க்ளோஸ் பண்ணிட்டு மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். என்ன பண்ணுறான்னு பாருங்கள். மார்க்கெட் வந்தான், நியர் ஆர்டர் ஃப்ளோவில் என்ட்ரி எடுத்தான், அங்கேருந்து நம்ம ரீசன் லோ தான் நம்ம டிபி ஆப்போம், டார்கெட் ஹிட் அடித்தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஃப்ளோ என்ட்ரி. நம்ம இதை எங்கே படிப்போம், எஸ்எம்சியில் இதை நம்ம படிக்கலாம். smartcoretrader.com அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் நம்ம இங்கே ஆல்ரெடி வச்சுருக்கோம். ஸோ intraday கோர்ஸ் இருக்குது, எஸ்எம்சி கம்ப்ளீட் எஸ்எம்சி இருக்குது. இனி வரும் நாட்களில் சிம்பிள் மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் கோர்ஸும் இன்னும் இந்த வீக்கெண்டுக்குள்ளே அப்லோட் ஆயிரும். தேவை அப்படின்னா கம்ப்ளீட் எஸ்எம்சி கோர்ஸ் போகலாம், இல்லை intraday கோர்ஸும் போகலாம். அப்படி இல்லாட்டி இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி கூட நீங்கள் இந்த கோர்ஸ்க்குள்ளே ஜாயின் பண்ணி படிக்கலாம். மேலும் உங்களுக்கு இந்த வெப்சைட் லாகின் பண்ணி பாருங்கள். இந்த லெவல்ஸ் ப்ரீவியஸாக என்ன பண்ணினா என்னோட டெலிகிராம் குரூப்பில் இந்த மாதிரி நான் என்ன பண்ணுவேன், 15 நிமிஷத்தில் மார்க்கெட்டோட டிமாண்டை மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். இப்போ நான் யூஸ் பண்ணுறது எக்ஸ்என்எஸ் யூஸ் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு இந்த எக்ஸ்என்எஸ்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் நான் கீழே கொடுக்குற URL பயன்படுத்தி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம்.
உங்களுக்கு அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு ஏதாவது டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் கீழே கொடுக்குற என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இங்கே நான் என்ன பண்ணியிருப்பேன்னா 15 நிமிஷத்தோட டிமாண்ட் பண்ண மார்க் பண்ணியிருப்பேன். அந்த டிமாண்டுக்கு வரும்போது எப்படி இந்த என்ட்ரியை நம்ம கேப்சர் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத இப்போ சொல்லித்தரேன். இப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன்னா ப்ரீவியஸாக இருக்கிற ப்ராப்பரான ஒரு டிமாண்ட், நமக்கு மெயினான வேலைன்னா எங்கே நமக்கு ஒரு டிமாண்ட் அண்ட் சப்ளை இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுறது தான் நமக்கு பெரும் வேலையாக இருக்கும். அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா நமக்கு பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும். எப்படின்னா ப்ரீவியஸ் லோ கட் பண்ணியிருக்கான், அங்கேருந்து போய் ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணியிருந்தான். ஸோ இங்கே பாடி க்ளோஸ் ஆயிருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா ரீசெண்டாக இந்த இடத்துல எல்லாமே லிக்விடிட்டியாக வச்சிருக்கான். ஸோ இப்போ எனக்கு இதுவே போதும். இங்கே லிக்விடிட்டி இருக்குது, ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணியிருக்கான், ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணி பாடி க்ளோஸ் பண்ணியிருக்கான். ஸோ மார்க்கெட் இந்த இடத்துல புல்லிஸு. அப்போ இந்த இடத்துல கன்சால்டேஷன் போட்டு ஒர்க் பண்ணியிருக்கான். அப்போ இந்த இடத்துக்கு வந்தால் இந்த ஜோன் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு இந்த ஜோனை எனக்கு வந்து ஆர்டர் பிளாக்காக மார்க் பண்ணுறேன். இதுதான் நான் செய்கிற ஃபஸ்ட்டு வேலை. எத்தனை நிமிஷத்தில்? 15 நிமிஷத்தில். ஸோ இதை எப்படி அப்டெயின் பண்ண போகிறேன்? மார்க்கெட்டு இந்த லெவல் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். மார்க்கெட் எங்கே வேணாலும் சுற்றிட்டு போட்டோம். பட் இந்த லெவலுக்கு வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? ரியாக்ட் பண்ணுவோம். இதனால தான் தினசரி நம்மளோட சப்ளை டிமாண்டை மார்க் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ மார்க்கெட் இந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன், 15 நிமிஷம் மார்க்கெட்டு நான் ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பேன். மார்க்கெட்டு 15 நிமிஷம் தான் ரன் ஆகிடும். எனக்கு இன்னும் என்னோட டிமாண்டுக்கு வரல மார்க்கெட்டு. மார்க்கெட்டு என் டிமாண்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் லோ டைம் எஸ் இந்த இடத்துக்கு வரும்போதே என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேம் ஆனது ஒரு நிமிஷத்துக்கு நான் போயிடுவேன். எஸ் மார்க்கெட்டு இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறான், என்னோட என்ட்ரி டைம் ஃப்ரேம் ஒரு நிமிஷம் வந்துட்டான். நான் மார்க் பண்ணியிருக்க இந்த டிமாண்டில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல எத்தனை மாதிரி டிமாண்டு? ஜஸ்ட் ஒரு 10லேருந்து 20% மிட்டிகேட் பண்ணியிருக்கான். ஸோ என்னோட ரெண்டு ரூல் படி என்ன பண்ணுவேன், மினிமம் ஒரு 50% மார்க்கெட்டு மிட்டிகேட் பண்ணும். இந்த லெவலுக்கு வந்துட்டு இதுக்கப்புறம் மேலே போய் சோச்சு கொடுத்தா தான் அந்த ட்ரேடு வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஏன் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல மிட்டிகேட் ஆகிடுச்சு சொல்லிட்டு இங்கே ரீசெண்டாக என்ன பண்ணுவாங்க, ட்ரேடில் இறங்கியிருப்பாங்க. இவங்க இங்கே ட்ரேட் இறங்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இது கீழே ஸ்டாப் லாஸ் எடுப்பாங்க. மேலே போய் இந்த இடத்துல ரீசெண்ட் ஹை டிபி இந்த மாதிரி பிளான் பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த மாதிரி ஹையர் டைம் ஃப்ரேம் வைக்கும்போது ஸ்டாப் லாஸு இங்கே தான் வைக்கணும். இதுக்கு இடையில எங்கே வச்சாலும் மார்க்கெட் ஒரு விக்கு விட்டுட்டு பாடியை தூக்கி உள்ளே க்ளோஸ் பண்ணி நம்ம ஸ்டாப் லாஸ் எடுத்துகிட்டு நம்ம டேரக்ஷனில் போயிடுவோம். ஸோ அதனால் இந்த மாதிரி செட்டப்பில் ஒரு சில நேரங்களில் நம்ம ட்ரேடை தவிர்க்கலாம். ரெண்டாவது இங்கேருந்து போகும்போது நம்ம ஃபோர்ஸை வெளில போயிருக்கணும். ஸோ அந்த ஃபோர்ஸும் இல்லை, அதனால் இந்த இடத்துல நான் போயிருக்க மாட்டேன். பட் இந்த இடத்துல என்ன ஆகும்னா இப்போ இதில் ட்ரேடில் எடுத்திருப்பாங்க. ஏன்னா ஹையர் டைம் ஃப்ரேமோட டிமாண்டை தொட்டு ட்ரேட் எடுத்திருப்பாங்க. அதனால் மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுது. இந்த ரியாக்ஷன் என்ன ஆகுதுன்னு இப்போ பாருங்கள். மார்க்கெட் என்ன பண்ணுவான், அங்கேருந்து கீழே வரான், மேலே போகிறான், இங்கேயும் மேலே போன மாதிரி காட்டியிருப்பான். ஆனால் என்ன பண்ணிட்டான், நேராக கீழே வந்துட்டான். இந்த லெவலுக்கு கீழே உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணிட்டான். ஸோ இது ரெண்டுமே டபுள் பாட்டம். இந்த டபுள் பாட்டத்துக்கு கீழே ஸ்டாப் லாஸ் இருக்கும், அதை எடுத்தான். ஸோ நான் எதிர்பார்க்குற மாதிரி என்னோட ஜோனுக்குள்ளே 50% வரைக்கும் மார்க்கெட் வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ரெண்டு விஷயம், எனக்கு எம் சோக் பார்க்கணும். இப்போ எம் சோக் பார்க்கணும் என்ன பண்ணுவேன், ரீசெண்ட் ஹையை நான் போய் எங்கே உடைக்கணும் பார்க்கணும். ஸோ இது ஒரு ரீசெண்ட் ஹை இருக்குது. அதை தாண்டி இந்த ஹைக்கும் இந்த லோவுக்கு இடையில இருக்க இந்த ஹை, இதை உடச்சி எனக்கு எம் சோக் பண்ணுறான் அப்படின்னா இந்த ட்ரேட் எனக்கு என்ன சொல்லணும், கன்ஃபார்மாக மார்க்கெட்டு என் டேரக்ஷனில் போகும் அப்படின்னு எதிர்பார்ப்பேன். இது என்ன பண்ணும், மேக்ஸிமம் சில நேரத்தில் ரெண்டு தான் பண்ணலாம். ஒன்று உங்களுக்கு இந்த மாதிரி விக்கு விடலாம், பாடி க்ளோஸும் பண்ணலாம். ஸோ என்னோட ப்ராபபிலிட்டி கொஞ்சம் பாடி க்ளோஸ் ஆச்சுன்னா ஹை ப்ராபபிலிட்டியாக இருக்கும். விக்கு விட்டாலும் மார்க்கெட் போகுது, பட் சில நேரத்தில் கீழே இறங்கி வந்துடும். அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணால் நான் எதிர்பார்க்குற மாதிரி we shape ரெக்கவரில் மார்க்கெட் வெளில போதான்னு பார்ப்பேன். இந்த என்ன பண்ணால் இந்த இடத்துக்கு வந்த உடனே தொட்டுட்டு டக்குன்னு வெளியில் போகணும். இதுக்கு போய் நம்ம வந்து we shape ரெக்கவரிமா இந்த மாதிரி போகுதான்னு பார்ப்போம். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணுறான் பாருங்கள். மார்க்கெட்டு அங்கேருந்து என்ன பண்ணுறான், இப்போ தான் நின்றுருக்கான். அடுத்து என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். இங்கேருந்து இப்போ இங்கே என்னன்னா இந்த மார்க்கெட்டு ஃபெயில் ஆகுதுன்னா இங்கேருந்து பொத்துன்னு இப்படி கீழே வந்துட்டுனா நம்ம இந்த ட்ரேடுக்குள்ளே போக மாட்டோம். இங்கே போய் எஸ்எல் இருக்கும், இந்த எஸ்எல் நம்ம ட்ரிகர் ஆகுது. ஆனால் இங்கே என்ட்ரி எடுத்தவங்களுக்கு எஸ்எல் ட்ரிகர் ஆகும். நாம் ஒரு கன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு தான் போகிறோம். அந்த கன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல கிடைக்கலன்னா நம்ம ட்ரேடுக்குள்ளே போக மாட்டோம். அதனால தான் நம்ம பண்ணுவோம், இதை போய் உடச்சி பாடி க்ளோஸ் பண்ணுறானான்னு பார்க்குறேன். பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு. மார்க்கெட் எஸ், இந்த ஃபோர்ஸ் தான் நமக்கு தேவை. இந்த இடத்த உடைக்கும் போது என்னச்சு, மார்க்கெட்டு இங்கேருந்து செல்லான்னு சொல்லிட்டு மேலே எஸ்எல் வச்சிருப்பாங்க. அந்த எஸ்எல்லை கலெக்ட் பண்ணுறான். அப்போ கலெக்ட் பண்ணிட்டு கீழே வந்து ஆர்டர் பிளாக் தொட்டு மார்க்கெட்டு மேலே போகும். இவ்வளோதான் சிம்பிள். அப்போ என்னாச்சு, ப்ரீவியஸ் லோவையும் தூக்கியாச்சு, ப்ரீவியஸ் ஹையும் தூக்கியாச்சு. அப்போ மார்க்கெட் எங்கே போக போகுது, மேலே போக போகுது. ரொம்ப சிம்பிள். அப்போ என்ன பண்ணணும், இங்கேருந்து கீழே வரும்போது நமக்கு என்ன பண்ணணும், ஆர்டர் பிளாக் கண்டுபிடிக்கணும். ஸோ எஃப்இஜியில் என்ட்ரி எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இங்கே என்ட்ரி எடுப்பாங்க. சில நேரத்தில் ஆர்டர் ஃப்ளோவில் என்ட்ரி எடுக்கிறவங்க இங்கே எடுப்பாங்க. பட் இங்கே எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஸ்டாப் லாஸ் பெருசாக இருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா இன்னும் கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ணி மேலேருந்து கீழே வருவேன். எது எனக்கு ஆர்டர் பிளாக் இருக்குன்னு கண்டுபிடிப்பேன். எஸ், எனக்கு இதுதான் ஆர்டர் பிளாக்கு. ஒரு நிமிஷத்தில் இதுக்கு எஃப்இஜி இருக்குது, இங்கேருந்து மார்க்கெட் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிருக்கான். ஸோ இன்ஸ்டியூஷன் ஆக்டிவிட்டி இருக்குது. அப்போ இந்த இடத்துல நான் என்ட்ரிக்கு போகலாம். அப்போ போகலாம்னா ஸ்டாப் லாஸ் எங்கே வேணும், இது கீழே வைக்கக்கூடாது. லோவர் டைம் ஃப்ரேமில் இங்கே போய் பாடி க்ளோஸ் பண்ணால் நான் ஸ்டாப் லாஸ் வாங்கிடுவேன். பட் ரூல் படி ஹையர் டைம் ஃப்ரேமில் பாடி க்ளோஸ் பண்ணால் தான் ஸ்டாப் லாஸ் வைக்கணும். ஆனால் ஹையர் டைம் ஃப்ரேம் வந்து பெரிய எஸ்எல்லாக இருக்கும். இவ்வளோ தூரத்தில் போய் விக்கு விட்டுட்டு இங்கே வந்து பாடி க்ளோஸ் பண்ணான்னு வைங்க. சப்போஸ் அடுத்த கேண்டில் இங்கே க்ளோஸ் பண்ணு வைங்க, ஸ்டாப் லாஸ் பெருசாயிரும். அதனால இந்த ரூல் நான் தளர்த்திக்கிட்டு லோ டைம் ஒரு நிமிஷம் எனக்கு போய் பாடி க்ளோஸ் பண்ணால் எஸ் ஸ்டாப் லாஸ்னா ஸ்டாப் லாஸ் தான் அப்படின்னு நான் வாங்கிட்டு வந்துடுவேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான், நான் எதிர்பார்த்த கண்டிஷன் நம்பர் 1 எம் சோக் பண்ணிட்டான். மார்க்கெட் இங்கே ஆர்டர் பிளாக் வச்சிருக்கான், இம்பேலன்ஸ் இருக்குது. ப்ரீவியஸ் டிஸ்கவுண்ட்டில் போட்டால் எனக்கு இவன் டிஸ்கவுண்ட்டுக்குள்ளே வருவான். என்ட்ரிக்கான பக்காவும் பிளான் ஆயிடுச்சு. இப்போ நான் பை பண்ணணும். எப்படி பண்ணுவேன், இங்கேருந்து எனக்கு பை ஆர்டர் போடுவேன். இது கீழே ஸ்டாப் லாஸு. இங்கேருந்து மார்க்கெட் எனக்கு என்ன பண்ணும், 1:3 போகணும். எஸ், இங்கேருந்து போனால் எனக்கு 1:3 இல்லைனா 15 நிமிஷத்தில் மேலே ஏதாவது ஒரு அன்மிட்டிகேட் சப்ளை இருந்துச்சுன்னா அதை நம்ம டார்கெட்டாக பிளான் பண்ணலாம். எஸ், இவ்வளோதான். இது வரைக்கும் தான் நம்மளோட ஸ்டைல் இருக்கும். மற்றது எல்லாமே மார்க்கெட்டில். இந்த இடத்துல கீழே வந்து இப்போ எல்லாம் பிளான் பண்ணிட்டோம். இங்கேருந்து நேராக கீழே போய் எஸ்எல் அடிக்கலாமா? கண்டிப்பாக அடிக்கலாம். இல்லை மேலே போய் டிபி அடிக்கலாம், அடிக்கலாம். பட் ஆனால் இந்த இடத்துல என்ன பண்ணுறான் மார்க்கெட்டு, இங்கேருந்து என்ன பண்ணான், இப்படி பியரிஸாக வந்தவன் டக்குன்னு போய் என்ன பண்ணான், ஸ்ட்ரக்சரை மாற்றிருக்கான். அப்போ இந்த இடத்துல மார்க்கெட்டு மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, ப்ராபபிலிட்டி தான். இதில் வந்து 100% கேரண்டியெல்லாம் கிடையாது. மார்க்கெட் இப்படி போச்சு, நம்ம ஆல்ரெடி ப்ரீவியஸாக இந்த மாதிரி செட்டப்லாம் எடுத்துருக்கிறோம். எடுத்த 70% எனக்கு ஒரு டிபி அடிச்சிருக்கு. அப்போ அந்த அக்யூரசி வச்சுக்கிட்டு அந்த டேட்டா வச்சு இந்த ட்ரேடும் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பிளான் பண்ணுறோம்.
மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி பிளான் பண்ணி எக்ஸாக்டாக இது போய் டிபி அடிக்குமா, ஏன் எஸ்எல் கூட அடிக்கலாமே, இந்த மாதிரி சில செட்டப் எனக்கு எஸ்எல் அடிச்சிருக்கு. பட் ஆனால் இந்த ட்ரேடு ஒர்க் அவுட் ஆகும். எப்படி? நான் 10 ட்ரேடு எடுத்தேன்னா 7 ட்ரேடு எனக்கு டிபி அடிக்கும். சில நேரத்தில் 3 ட்ரேடு எஸ்எல் அடிக்கும். அந்த எஸ்எல் அடிக்கிற ட்ரேடை நான் என்ன பண்ணிட்டு போவேன், ஃபிளிப் என்ட்ரி எடுத்துகிட்டு போயிடுவேன். மார்க்கெட் என்ன பண்ணுறா பாருங்க, எனக்கு இன்னும் என்ட்ரி வரல. சில பேர் என்ன நினைப்பாங்க, இங்கே ஓடி போய் பச்சை கேண்டில் போட்டு, அதாவது ப்ளூ கலர் போட்டான் மார்க்கெட் மேலே போகும்னு சொல்லி இங்கே பை பண்ணுவாங்க. பட் என்னோட என்ட்ரி எங்கே இருக்குன்னா இங்கே இருக்குது. சில நேரங்களில் இங்கே வரலாம், சில நேரம் வராங்களும் போகலாம். எனக்கு இங்கே வந்தால் தான் என்ட்ரிங்கிறது என் ரூல். நான் அப்படி பிளான் பண்ணி வச்சுப்பேன். அங்கே வரலையாக்க எனக்கு என்ட்ரி இல்லை, அதனால தப்பே கிடையாது. ஓடி போய் பை பண்ண மாட்டேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். மார்க்கெட் அங்கேயே நின்றுட்டு கீழே வரதா போயிட்டு மேலே வரதா போயிட்டு அதோ கண்ணாமூச்சி ஆடிட்டு இருக்கான். எஸ், இந்த இடத்துல எனக்கு என்ட்ரி ட்ரிகர் ஆன கேண்டில். இப்போ இம்மிடியட்டாக எனக்கு ஸ்டாப் லாஸ் இங்கே நான் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பேன், என்ட்ரி டிபி பண்ணிப்பேன், டிபியும் பிளான் பண்ணியிருப்பேன். இது நம்மளோட ஷெடியூல். இதுதான் நான் போட்டுற பிளான். இந்த பிளானில் ஒரு போதும் நான் சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. அவன் கீழே இறங்கி இங்கே எஸ்எல் எடுக்கட்டும், பிரச்சனை இல்லை. இல்லை மேலே ஏறி டிபி அடிக்கட்டும், பிரச்சனை இல்லை. இங்கே ரொம்ப நேரமாக கன்சல்டேஷன் போட்டோம்னா ஒரு மினிமம் ப்ராஃபிட்டோ மினிமம் லாஸ்லேயே வெளில வந்துடுவேன். மார்க்கெட் என்ன பண்ணுறான்னு பாருங்கள். இங்கேருந்து மேலே போகிறான், அடுத்து என்ன பண்ணுறான்னு பாருங்கள், அதுக்கடுத்து மேலே போகிறான், என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். கீழே வந்து எஸ்எல் எடுக்கிறானா, மேலே போய் டிபி எடுக்கிறான்னு பார்க்கணும். என்ன பண்ணுறான் பார்க்கலாம். மார்க்கெட்டு மேலே போகிறான், திரும்பி கீழே வரான், மறுபடியும் எஸ் மேலே போயிட்டுருக்கான். நீங்கள் ஒரு என்ட்ரி சரியான இடத்துல பிளான் பண்ணீங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக அது எஸ்எல் அடிக்காது. அப்போ இந்த இடத்துல போகிறாங்க, ப்ராப்பராக இந்த இடத்துல நம்ம பிளான் பண்ணோம், நம்ம எதிர்பார்த்த ரூல்லாம் வச்சோம், மார்க்கெட் வந்துச்சு, ட்ரேட் எடுத்தான், போய் டிபி அடிச்சுது. ஸோ இந்த ட்ரேட் அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு என்ன நாலேஜ் தேவைணும்? ஸ்மார்ட் மணி கான்செப்ட்னா அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். அதில் வர ஆர்டர் பிளாக் பற்றி தெரிஞ்சுக்கணும். Imbalance, premium discount, multi time analysis, liquidity, இந்த மாதிரி எஸ்எம்சியில் இருக்க மொத்த கான்செப்டும் உங்களுக்கு ஒரு தரவான நாலேஜ் இருக்கணும். அது படித்தது மட்டும் பத்தாது, அதை போய் ப்ரீவியஸாக நடந்த மார்க்கெட்டில் என்ன பண்ணிக்கணும், பேக் டெஸ்ட் பண்ணியிருக்கணும். அந்த பேக் டெஸ்ட் பண்ண டேட்டாவை லைவ் மார்க்கெட்டில் எடுத்து பேக் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். எஸ், ரெண்டுமே ஒர்க் அவுட் ஆனதுக்கப்புறம் ரியல் மணியை போட்டு ட்ரேட் பண்ணணும். ஸோ இது நீங்களாக கற்றுக்கிற விஷயம். ஸோ நம்மக்கிட்ட வந்து என்ன பண்ணலாம், எஸ்எம்சி கோர்ஸ் நம்ம ஆல்ரெடி ரெக்கார்டிங் கோர்ஸ் வச்சிருக்கிறோம். நீங்கள் ரெக்கார்டிங் கோர்ஸ் வாங்கி படிக்கலாம். அதில் டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மகிட்ட வாட்ஸ்அப் மூலமோ இல்லை ஃபோன் பண்ணியோ டவுட் கேட்கலாம். அந்த டவுட்டை கிளாரிஃபை பண்ணலாம். உங்களுக்கு போதுமான நாலேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் லைவில் ட்ரேட் எடுக்கலாம். சப்போஸ் ஒரு ட்ரேட் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த செட்டப் சரியாக இருக்கா தவறாக இருக்கான்னு சொல்லி நம்மகிட்ட வாட்ஸ்அப் நம்பரில் எனக்கு எங்கள் டீமில் கேட்டுட்டு சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக அந்த ட்ரேடுக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சப்ளை டிமாண்ட் லெவல்ஸை தினசரி நம்ம என்ன பண்ணோம், நம்மளோட வெப்சைட்லையும் நம்மளோட டெலிகிராம் குரூப்லையும் மார்க் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அந்த லெவலை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற ட்ரேடருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, take care.